ஒருவேளை இந்த நாட்களிலே ஏராளமான செய்திகளை கேட்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஊடகத்துறையின் மூலமாக, டெவலப்மெண்ட் மூலமாக, YouTube வழியாக, டிவி வழியாக. இதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நிச்சயமாக அடைக்கப்பட்ட தேசங்களில் உள்ளவர்களும் கூட இந்த வசனங்களை கேட்க முடிகிறது. வீடுகளிலே இருந்து ஒருவேளை வெளியே செல்ல முடியாமல் நிலையில் இருக்கிறவர்களுக்கும் இது உதவியாய் இருக்கிறது. ரகசிய கிறிஸ்தவர்களாய் ஒருவேளை குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் இது பிரயோஜனமாய் இருக்கிறது. ஆனால் அடுத்த பகுதியிலே ஏராளமான செய்திகள் வரும் பொழுது எதை நான் எடுத்துக்கொள்வது, எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு பிரசங்கியார் இப்படி சொல்லுகிறார், அடுத்த பிரசங்கியார் இப்படி சொல்லுகிறார், எதை நான் எடுத்துக்கொள்வது என்கிற குழப்பமும் வராமல் இல்லை. ஆனால் ஒன்றை நீங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பிரசங்கிக்கிற இந்த காரியம் நீங்களே வேதத்தை தியானிப்பதற்கு மாற்றானது அல்ல. உங்களுடைய சொந்த வேத தியானம் மிக மிக அவசியம். நீங்கள் தனிப்பட்ட விதத்திலே தேவனோடு காத்திருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை இப்படிப்பட்ட பிரசங்கங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம், உங்களுக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம், உங்களுக்கு ஒரு கண்களை திறக்கிற ஒரு அனுபவமாய் இருக்கலாம். ஆனால் இதுவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய டிபெண்டன்சி என்று சொல்வார்கள். இதை மாத்திரம் சார்ந்து நீங்கள் இருக்க முடியாது. ஆகவே வேதத்தை அதிகமாய் நீங்கள் தனிப்பட்ட விதத்திலே தியானியுங்கள். நீங்கள் கேட்கிற பிரசங்க குறிப்புகளை எழுதி வைத்து வேதத்தில் இப்படி எழுதியிருக்கிறதா என்பதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, பெராயா என்கிற சபையைச் சேர்ந்தவர்கள் இதை ஆராய்ந்து பார்த்ததினாலே தெசலோனிக்கியா என்கிற சபையை காட்டிலும் அவர்கள் நற்குணசாலிகளாய் மாறினார்கள் என்று சொல்லி அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் அதனுடைய 17வது அதிகாரத்தினுடைய 11வது வசனம் 12வது வசனம் சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். வேதத்தை நீங்கள் தியானியுங்கள். இப்படிப்பட்ட செய்திகளை கேட்கும் பொழுது முடிந்தால் உங்களுடைய வேதத்தையும் நீங்கள் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே ஒரு குறிப்பிட்ட பகுதியை நான் உங்களுக்காய் காண்பித்து ஒரு சில காரியங்களை, வேதத்தினுடைய சத்தியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இதை புரிந்து கொள்வதற்கு மாத்திரமல்ல, இதற்கு ஒப்பு கொடுப்பதற்கும் தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. வாசிக்கலாம். அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் அதனுடைய 22வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 14, 15வது வசனம் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் சவுல் என்கிற அந்த மனிதனிடத்திலே அனனியா என்கிற அந்த தீர்க்கதரிசி அவன் வந்து சொன்ன காரியத்தை சவுலாய் வாழ்ந்து பவுலாய் மாறின இந்த தேவ மனிதன் பல ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு இடத்திலே சாட்சியாய் சொல்லும் பொழுது இந்த சம்பவத்தை சொல்லுகிறார். அப்பொழுது அனனியா என்கிற அந்த சீஷன், 14வது வசனம், நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுள்ளத்தை நீ அறியவும் நீதிபரரை தரிசிக்கவும் அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் அவர் முன்னமே உன்னை தெரிந்து கொண்டார். நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சகல மனுஷருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாய் இருப்பாய். இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்தானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றார். 16வது வசனம். ஒருவேளை இந்த மூன்று வசனங்களை நீங்கள் பலமுறை படித்திருக்கலாம். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டும். பவுல் கேட்ட முதல் பிரசங்கம் இதுதான். அவன் ரட்சிக்கப்படுவதற்கு காரணமாய் இருந்த தேவனுடைய சந்திப்புக்கு பின் பவுல் கேட்ட முதல் பிரசங்கம். அதற்கு முன்பு பரிசேயனாய் அவன் ஏராளமான பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம். ஆனால் தேவன் அவனை தமஸ்குவுக்கு போகக்கூடிய வழியிலே சந்தித்து அவனை 3 நாட்கள் தனியாய் அவனை ஜெபிக்க வைக்கிற ஒரு அனுபவத்திலே நடத்தின பின்பு அவன் கேட்ட முதல் பிரசங்கம். ஆகவே இந்த செய்தியினுடைய தலைப்பா இதையே நான் வைத்திருக்கிறேன், பவுல் கேட்ட ஒரு பிரசங்கம். இந்த ஒரு பிரசங்கம் அவனுடைய வாழ்க்கையே மாற்றிவிட்டது. இன்றைக்கு நாம் சில நேரங்களிலே ஏராளமான பிரசங்கங்களை கேட்கிறோம், நன்றாயிருக்கிறது என்கிற காரியத்தோடு நாம் கடந்து சென்று விடுகிறோம். ஆனால் வாழ்க்கையை மாற்றும் ஒரு பிரசங்கம். தேவன் அவனை வெளிச்சத்திலே சந்தித்தார். தேவனிடத்திலே 2 கேள்விகளை கேட்டான். ஆண்டவரே, நீ யார்? ஆண்டவர் உடனே பதில் சொன்னார். இரண்டாவது கேள்வியை கேட்டான், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? அவனுடைய கேள்வி மிகச் சரியாய் இருந்ததினாலே ஆண்டவர் அவனை நேர்வழியாய் நடத்தி அன்றைக்கே அவனுக்கு ஒரு பிரசங்கத்தை அவனுக்கு மாத்திரம் செய்வதற்கு அனனியா என்கிற அந்த மனிதனை வீட்டுக்கு அனுப்புகிறார். It is almost like a home delivery service. இந்த நாட்களிலே சாப்பாட்டை ஆர்டர் செய்கிறார்கள், ஜொமட்டோவிலே வீட்டுக்கு வந்து கொடுத்து விடுகிறார்கள். அதுபோல பவுல் என்கிற அந்த மனிதனுக்கு அவனுடைய இருதயத்தின் வாஞ்சை, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்கிற வாஞ்சை சரியா இருந்தபடியினாலே தேவனே ஒரு மனிதனை அவன் இருக்கிற இடத்திலே அனுப்பி ஒரு பிரசங்கத்தை செய்கிறார். இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? இந்த பிரசங்கத்தை அவன் மறக்கவில்லை, வார்த்தைகளை மறக்கவில்லை. இந்த ஒரு பிரசங்கம் அவனை பூரணமாய் மாற்றி இருந்தது. அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்திலே இதை நீங்கள் விரிவாய் படிக்க முடியும். ஆனால் நான் சுருக்கமாய் இதிலே அவன் ஞாபகப்படுத்தி சொன்ன பிரசங்க வார்த்தைகள் அவைகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதிலே அவன் கேட்கிற கேள்வி, இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன?
நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகொள். அனனியாவுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அனனியா ஒரு பிரசங்கத்தை செய்துவிட்டு போகிறவன் அல்ல. அனனியா வெறும் ஒரு வேதத்தினுடைய சில சத்தியங்களை சொல்லிவிட்டு போகிறவன் அல்ல. அவன் தேவனுடைய மனதை அறிந்தவன், தேவனுடைய வார்த்தைகளை அறிந்தவன். அதனால்தான் பவுலினிடத்திலே சொல்லிவிட்டு உடனே சொல்லுகிறான், நீ ஏன் தாமதிக்கிறாய்? ஒரே ஒரு பிரசங்கம் தாங்க பண்ணியிருக்கிறாரு. இப்பதாங்க இயேசுவை சந்திச்சிருக்கிறாரு. இப்பதான் அவருடைய வாழ்க்கையில இயேசு யார் என்கிற வெளிச்சம் வந்திருக்கிறது. அனனியாவே, நீரும் இப்பொழுதுதான் முதல் முறை சந்தித்திருக்கிறீர். ஆனால் சொன்ன சில நிமிடங்களிலே அல்லது சில மணி நேரங்களிலேயே அவர் ஒரு கேள்வியை கேட்கிறார், நீ இன்னமும் தாமதிக்கிறது என்ன? ஒருவேளை இன்றைக்கு இந்த கேள்வி நம்மை நோக்கி வரும் என்று சொன்னால், எத்தனை முறை நாம் பிரசங்கங்களை கேட்டிருக்கிறோம், எத்தனை முறை தேவ வார்த்தைகள் நம்மை சந்தித்திருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையினுடைய அடுத்த பகுதிக்கு போவதற்கு நம்மால் முடியாமல் ஏதோ ஒரு இடத்திலே நாம் தாமதித்து விட்டோம். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், நீ எழுந்து. அப்படி என்றால் நீ இன்னும் உட்கார்ந்து இருக்கிற நேரம் அல்ல, நீ எழுந்து செயல்பட வேண்டிய நேரம். 3 நாட்கள் அவன் ஒன்றும் புசியாமல் ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். இப்பதான் கண்ணு திறந்திருக்குது. ஆனா அவர் சொல்றார், உடனே ஞானஸ்நானம் நீ எடு, அப்பா கொஞ்சம் பலப்படட்டும், சாப்பிடட்டும். இல்ல, நீங்க அப்போஸ்தலர் 9 நீங்க படிச்சு பாருங்க. ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு பிறகுதான் அவருக்கு சாப்பாடே கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 18வது வசனம் 19வது வசனம். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவை விழுந்தது. அவன் பார்வை அடைந்து எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான். 19வது வசனம். பின்பு, ஆஃப்டர் that, அவைகள் நடந்த பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். அப்படின்னா போஜனம் 3 நாட்கள் அவன் சாப்பிடாதனாலே பலவீனமாய் இருந்தான். சரி, சாப்பாடு கொடுத்துட்டு ஞானஸ்தானம் என்று கூட வெயிட் பண்ணவில்லை. அனனியாவுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அனனியா தேவனுடைய அந்த வேகத்தை, தேவனுடைய அந்த பாரத்தை பூரணமாய் சொல்லுவதற்கு அவன் விரும்பினான். இன்றைக்கு நீங்களும் நானும் வேத வசனத்தை கேட்டு சில நாட்கள் கழித்து கீழ்ப்படியலாம், ஒருவேளை சில வருடங்கள் கழித்து கீழ்ப்படியலாம் என்று யோசித்ததினால்தான் நிறைய நேரங்களிலே நாம் கீழ்ப்படியவே முடியாமல் போயிற்று. ஒரு தேவ மனிதன் இப்படி அழகாய் சொன்னார், தாமதமான கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாமையே. A delayed obedience is a disobedience. இன்னொரு தேவ மனிதன் சொன்னார், பாதி கீழ்ப்படிவதும் கீழ்ப்படியாமையே. A partial obedience even to that is a disobedience.
அதுதான் அவர் சொன்ன காரியம். ஆகவே இந்த நாளிலே இந்த பவுலுக்காக அனனியாவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். சரியான பிரசங்கி, அவன் தேவனை சரியான கோணத்திலே அவருடைய பாரத்தை சொல்லுகிறான். கேட்ட மனிதன் பவுல், அவன் இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது இன்னும் தாமதிக்க அவன் ஒரு நாளும் விரும்பவில்லை. உடனடியாக எல்லா காரியங்களும் பல வருடங்கள் அவன் செய்து வந்தவைகளை தூக்கி குப்பை என்று போடுகிறான். தேவனை சந்தித்தவன் அவன் உட்கார்ந்து கணக்கு பார்த்து கொண்டிருக்க மாட்டான். A man who met God rightly, he will not be in calculation, but he will be in commitment. தேவனை சரியாய் சந்தித்தவன் கணக்கு பார்த்து கொண்டிருக்க மாட்டான். அவன் வேகமாய் செயல்படுவதற்கான காரியங்களைத்தான் பார்ப்பான். அதனாலதான் பவுலுக்கு இந்த பிரசங்கம் இன்னும் ஒலித்து கொண்டிருக்கிறது. பவுலே பெரிய பிரசங்கி, பெரிய பெரிய வெளிப்பாடுகளை பெற்றவன். ஆனால் அவன் சொல்லுகிறான், 14வது வசனம், என்னையா அப்படி பிரசங்கம் பண்ணினார்? அந்த இடத்துல அவன் சொன்ன 5 காரியங்கள். அதிலே 14வது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுள்ளத்தை நீ அறிய வேண்டும். ஆண்டவருடைய உள்ளம் என்ன என்பதை நீ அறிய வேண்டும். ஆண்டவரிடத்தில் உள்ளதை அறிவதற்கு இன்றைக்கு அதிகமான பிரசங்கங்கள் உண்டு. ஆண்டவருடைய உள்ளம் என்ன அதை அறிய வேண்டும். இரண்டாவது, அந்த நீதிபரரை நீ தரிசிக்க வேண்டும். கேட்டால் மட்டும் போதாது, அவரை தரிசித்து அனுபவிக்க வேண்டும். You need to experience God in person. மூன்றாவது, அவருடைய திருவாய் மொழியை தினந்தோறும் கேட்க வேண்டும். ஒரு நாளிலே அவருடைய உள்ளத்தை அறிந்து விட்டேன், ஒரு நாளிலே அவரை அனுபவித்து விட்டேன், இனி நான் ஏன் கேட்க வேண்டும் என்று வல்ல, அவருடைய திருவாய் மொழியை தினந்தோறும் நீ கேட்க வேண்டும். அதற்காய் அவர் முன்னமே உன்னை தெரிந்து கொண்டார். இந்த வார்த்தை நீ 15வது வசனத்தையும் சேர்த்து வாசிக்கிறேன். கண்டவைகள் கேட்டவைகளை குறித்து நீ சகல மனுஷருக்கும் சாட்சியாய் வாழ வேண்டும். சாட்சி சொல்ல வேண்டும், சாட்சியாய் வாழ வேண்டும். இந்த காரியம் ஒரு பெரிய அணுகுண்டை போல பவுலினுடைய வாழ்க்கையிலே விழுந்தது. அதனால்தான் அவன் ஆண்டவருடைய அந்த திருவுள்ள சித்தத்தை செய்வதற்கு எப்பொழுதுமே அவன் ஆயத்தமாயிருந்தான். எப்படி பவுல் இந்த காரியத்தை செய்து முடித்தான்? 3 காரியங்களை நான் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய அந்த முதல் பாயிண்ட்ல வரக்கூடிய தேவனுடைய திருவுள்ளத்தை அறிந்தவன் அவன் என்ன செய்வான், தேவனுடைய திருவுள்ளத்தை தெரிந்தவன் அவன் என்ன செய்வான் என்பதை மாத்திரம். ஆண்டவருக்கு அவருடைய இருதயத்தினுடைய மிகப்பெரிய ஏக்கம் என்ன ஏக்கம்? ஆண்டவர் இன்னமும் எதற்காய் காத்து கொண்டிருக்கிறார் உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு காரியத்திற்குத்தான் ஆண்டவர் இன்னமும் காத்து கொண்டிருக்கிறார். என்ன காரியம்? அவர் மறுபடியும் வந்து தன்னுடைய மணவாட்டியாகிய சபையை தன்னோடு கூட எடுத்துக்கொண்டு போவதற்கு. ஆனால் அது நடப்பதற்கு முன்பு ஒரு காரியம் கட்டாயம் நடக்க வேண்டும். உலகம் எங்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதோடு கூட இருக்கிறவர்கள் மணவாட்டிகளாய் மாற்றப்பட்டிருக்க வேண்டும், விசுவாசிகளாய் அல்ல.
சீஷர்கள் என்கிற இடத்திலே மாத்திரமல்ல, அவர்கள் மணவாட்டி என்கிற அந்த ஸ்தானத்திற்கு வந்திருக்க வேண்டும். அந்த மணவாட்டி என்பதனுடைய கேரக்டர்ஸ் பைபிள்ல மிக அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நான் அந்த சுவிசேஷம், இந்த சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். அதற்காகத்தான் ஆண்டவரும் காத்து கொண்டிருக்கிறார். பரலோகம் எதற்கு காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் வாசிக்கிறேன். 1 பேதுருவுக்கு எழுதின நிருபம். பரலோகத்தில் உள்ள தூதர்கள் எதை வாஞ்சையாய் உற்று பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? 1 பேதுருவுக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 12வது வசனம். தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்பொழுது அறிவிக்கப்பட்டு வருகிறது. என்ன சொல்ல விரும்புகிறார்? சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. சரி, இதை பரலோகத்தில் இருக்கிறவர்கள் எப்படி என்ன செய்கிறார்கள் தெரியுமா? வாசிங்க அதுக்கு அடுத்த வரி. இவைகளை உற்று பார்க்க தேவ தூதரும் ஆசையா இருக்கிறார்கள். பரலோகத்தில் இருக்கிற தேவதூதனுக்கும் ஒரே ஒரு ஆசை தான், அவனுக்கு வேற ஆசை கிடையாது. இன்றைக்கு நம்ம யாரிடத்துலையாவது உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்டால் பெரிய ஒரு லிஸ்ட்டை ஜனங்களுக்கு கொடுத்துருவாங்க. சின்ன பிள்ளைங்கிட்ட கேட்டால் கூட பெரிய பெரிய காரியங்களை சொல்லுது. அன்றைக்கு ஒரு சிறு பிள்ளை இடத்துல கேட்டோம், என்ன வேணும்? அது ஐபோன் வேணும் என்று கேட்கிறது. வயசு ஒரு 3லேருந்து 5 வயசு கூட இருக்காது. ஆனால் பிள்ளைகள் அப்படிப்பட்ட வாஞ்சையை வைத்திருக்கிறார். ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. உற்று பார்க்கிறார்கள், பூமியிலே சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஏன்? இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு முடிந்தால்தான் தேவன் காத்து கொண்டிருக்கிற அந்த நேரம் அது வரும். அப்பொழுதுதான் மனுஷ குமாரனாய் இந்த உலகத்திற்கு வந்த தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மகிமையின் ராஜாவாக மறுபடியும் வர முடியும். அவரோடு கூட நாம் செல்ல முடியும். அந்த நாளுக்காகத்தான், அவருடைய திட்டத்தினுடைய அந்த கடைசி பகுதிக்காகத்தான் பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவதூதர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் லூக்கா 15 ஒரு பாவி மனம் திரும்புவது நிமித்தம் பரலோகத்திலே தேவதூதர்களுக்கு முன்பாக, பிதாவுக்கு முன்பாக ஒரு பெரிய சந்தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய சித்தத்தினுடைய ஒரு பகுதி இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பது. இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணிதான் தேவனுடைய சித்தத்தினுடைய ஒரு முக்கியமான மைய புள்ளி என்பதை பவுல் அறிந்ததினால்தான் இந்த சுவிசேஷத்திற்காய் அவர் எடுத்த 3 முக்கிய பிரயாசங்கள். அவர் என்ன செய்தார், எப்படி செய்ய வைத்தார், எப்படி அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட இணைந்தவர்கள் செய்தார்கள். இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல் காரியம், இந்த சுவிசேஷத்தை கொண்டு செல்வதற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் விரும்பின, அவன் வாஞ்சித்த மிக முக்கிய காரியம் எபேசியருக்கு எழுதின நிருபம், அதனுடைய 6வது அதிகாரம் 20வது வசனம். எபேசியர் 6வது அதிகாரம் 19-20 தமிழ் வேதாகமத்திலே, சுவிசேஷத்திற்காய் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிற ஸ்தானாதிபதியாகிய நான் அதை பற்றி பேச வேண்டியபடி தைரியமாய் பேசத்தக்கதாக நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். பவுல் ஜெபிக்கவில்லையா? நிச்சயமாய் ஜெபித்தார். பவுல் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கவில்லையா? அதிகமாய் காத்திருந்தார். மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு தேவ மனிதன். ஆனால் இந்த சுவிசேஷம் போகிற இடங்களிலே இருக்கக்கூடிய கடுமையான சவால்கள், இன்னொரு பக்கம் இவனே சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறான். அவன் சொல்றான், நான் தைரியமாய் பேச வேண்டும். அதிக தைரியசாலியாய் வேதத்திலே இயேசுவுக்கு பின்பு நமக்கு தெரிவது புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்த பவுல். ஆனால் அவனே சொல்லுகிறான், இப்பொழுது கொஞ்சம் தைரியம் குறைந்தது போல இருக்கிறது, ஆனால் இன்னும் தைரியமா நான் பேசுவதற்கு, சரியான வார்த்தையை சொல்வதற்கு எனக்காய் ஜெபியுங்கள். பவுல் சபைகளிடத்திலே தன்னுடைய தனக்காய் ஏறெடுக்கப்படுகிற ஜெபத்திற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தான். அதுதான் பவுலினுடைய முதல் ரகசியம். மற்றவர்கள் எந்த அளவிற்கு கேட்டுக்கொண்டார்கள் என்று நிருபங்களிலே நீங்கள் பார்த்தால் அவர்களை காட்டிலும் பவுல் மிக அதிகமாய் அவன் எழுதுகிற நிருபங்களிலே ஜெபத்திற்கான ஒரு வேண்டுதலை அதிகமாய் வைத்தான். தன்னுடைய ஊழியம் வளர வேண்டுமா, தான் தேவ சுத்தத்தை செய்ய வேண்டுமா, ஜெபம் அதிகமாக வேண்டும், எனக்காய் ஜெபிக்கிறவர்கள் வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் பவுலுக்குள் அதிகமாக. அப்பொழுதுதான் என் கையில் உள்ள சங்கிலிகளும் அதை தாண்டி நான் சுவிசேஷம் சொல்ல முடியும், எனக்கு முன்னால் இருக்கிற சங்கிலிகளும் அறுந்து விழ முடியும். ஆகவேதான் உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம், ஊழியம் செய்கிற அந்த பகுதிகளிலே சுவிசேஷத்தை நாங்கள் தைரியமாய் சொல்ல திறந்த வாசல் உண்டாக நீங்கள் அதிகமாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.